சிவசிவா. திருக்குருகாவூர் வெள்ளடை ஒரு அற்புத நிகழ்வை நடத்திய தலம், ஆதாரத்தோடு இருக்கிறது. சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு பெருமான் பொதிசோறு அளித்த அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலம். அதான் பாடுவார் பசி தீர்ப்பார் பரவுவார் பிணிகளைவாய் ஓடுநன்கலனாக உண்பலிக்கு உழல உழல்வானே காடுநல் இடமாக கடுவிரல் நடமாடும் வேடனே குருகாவூர் வெள்ளடை நீ என்றே என்று சொல்லி இத்தனையா மாற்றை அறிந்திலேன் எம்பெருமான் பித்திரே என்றுன்னை பேசுவார் பிறரெல்லாம் என்றெல்லாம் வியந்து போற்றியிருப்பார். அந்த திருத்தலத்திற்கு திருஞான சம்பந்தர் மூன்றாவது பயணமாக போகும்போது மகேந்திரப்பள்ளி சென்றுவிட்டு அங்கே வருகிறார். வரும்பொழுது நடன காட்சியை வந்து கண்டிருக்க வேண்டும். அதில் ஆறு பாடல்கள் தான் நமக்கு கிடைத்திருக்கின்றன. மூன்றாவது திருமுறை நூற்றி இருபத்தி நாலு ஐந்து பாடலில் பெருமான் நடனம் ஆடும் காட்சியை சித்தரித்திருக்கிறார். அது ஒரு பெரிய விழா. அங்கே திருஞான சம்பந்தர் சீர்காழியில் இருக்கக்கூடிய அந்த திருமேனி அவர் வந்து திருக்குருகாவூர் அங்கே வெள்ளடைக்கு எழுந்தருள அங்கே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வரவேற்க அங்கே பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு செய்து தீர்த்தவாரி ஒன்று நடக்கும். மாலை விடைபெற்று திருஞான சம்பந்தர் சீர்காழிக்கு வரக்கூடிய விழா அமாவாசை, இந்த தை அமாவாசை அன்றைக்கு ஒவ்வொரு ஆண்டும் நாளைக்கு இருபத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நிகழ்கிறது. அங்கே அருகே உள்ள சூழ உள்ள அன்பர்கள் சென்று கண்டு கழித்து அப்படிப்பட்ட பெருமான் வெளிப்படுத்திய தன்னை இருப்பை வெளிப்படுத்திய உலகோர் அறிய வெளிப்படுத்திய அப்படிப்பட்ட அருமையான தலம். உணவுக்கு பஞ்சம் இருக்காது. கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.